கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களுக்கு எதிராக முஸ்லிம் அரசியல் தரப்பினாலும் ஆயுத குழுக்களினாலும் நடத்தப்பட்ட வன்முறைகள், அவற்றில் பல ஆயிரம் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது பற்றிய தகவல்கள் பலவராக வந்த ஒரு சூழலில் அதற்கும் அரசியல் தலைவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் என்ன?
சாரி சாரையாக நூற்றுக்கணக்கான முஸ்லிம்கள் ஆயுதங்களுடன், வாள்களுடன், துப்பாக்கிகளுடன் விரைந்து தமிழ் கிராமங்களுக்குள் சென்று அங்குள்ள மக்களை அழித்த வரலாறுலாம் இருக்கின்றன. கிழக்கை பொறுத்தவரையில் அம்பாறை மாவட்டத்தில் ஏராளமான கோயில்களில் தமிழ் மக்களை கொண்டு சென்று அவர்களை அங்கு படுகொலை செய்த வரலாறு பதிவுகள் எல்லாம் ஆதாரங்களுடன் என்று இருந்து கொண்டிருக்கின்றன.
நீங்கள் நீங்கள் அதற்கு வருவது, நீங்கள் அந்த அதனை அந்த குறிப்பீடுகளை தருவதற்கு நீங்கள் இந்த இடத்தில் கொண்டு வர வேண்டும். உண்மையில் சில பேர் சொல்கிறார்கள் இந்த தகவல்கள் ஆதாரமற்றவை என்று. உண்மையில் அரசியல் தலைவர்கள் எவ்வாறு கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் ஆயுத குழுக்கள் உருவாக்கம் அல்லது பாதுகாப்பு படை என்கிற பெயரில் நடத்தப்பட்ட படுகொலைகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் என்ன தொடர்பு இருந்தது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. hisbullah இப்படி கூறுகிற இது ஒரு ஆதாரமாக இங்கே முன்வைக்கப்படுகிறது.
முஸ்லீம்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்களோ அவ்வாறு மட்டக்களப்பு மாவட்டத்தில் முஸ்லீம்களை விரட்டி அடித்திருப்பார்கள். முஸ்லீம்களை விரட்டி அடிப்பதிலே புலிகள் மிக மோசமாக இருந்தார்கள். நான் நூற்றுக்கணக்கான ஆயுதங்களை கொடுத்து காவலரங்களில் நின்று முஸ்லீம்கள் ஒவ்வொரு மிராவோடை மாஞ்சோலை கிராமங்களில் அவ்வளவு காவலரங்களை நான் நின்று அமைத்தவர். அங்கிருக்கின்ற ஒவ்வொரு கா கா அப்போது இருந்த மாகாண சபை உறுப்பினர் கௌரவ எஸ் எல் எம் ஹனீஃபா அவர்களுக்கு மற்றும் அங்குள்ள கிராமத்தினர் தெரியும். மாஞ்சோலை கிராமத்திலே, மீராவோடை கிராமத்திலே, எல்லைகளிலே ஒவ்வொரு கருவாக்கணி அந்த பிரதேசங்களிலே நான் நின்று இரவு பகலாக நின்று தங்கி இருந்து அந்த காவலரங்களை நாங்கள் அமைத்தோம். அமைத்து தான் அந்த முஸ்லீம்களை நாங்கள் பாதுகாத்தோம்.
முஸ்லிம்களுடைய சுய பாதுகாப்புக்காகத்தான் நாங்கள் இந்த ஆயுத குழுக்களை அமைத்தோம் என்று அவர் சொல்கிறார் இல்லையா?
இதில் நான் அதை நான் விட்ட இடத்தில் தொடர்கின்றேன். இதுக்கு பதிலும் அதுதான் தினேஷ். வீரமுனை பிள்ளையார் கோயில். இந்த பிள்ளையார் கோயிலில் எண்பத்தைந்து தமிழர்களை அந்த பிள்ளையார் கோயிலுக்குள் அழைத்து சென்று வாள்களால் வெட்டி கொண்டிருக்கின்றார்கள். பிள்ளைகள், ஆண்கள், பெண்கள் உட்பட அனைவரையும் வெட்டி கொண்ட வரலாறு தொண்ணூறாம் ஆண்டு பதிவு பதிவாகியிருக்கின்றது. தேதி நேரங்களுடன் இந்த பதிவு இப்பொழுது அது இறந்தவர்களுடைய பேர் விவரங்கள் திரட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதே போன்று நிந்தவூர் முருகன் கோயில், இந்த கோயிலில் அறுபத்தி நான்கு தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதுவும் முஸ்லிம்களால் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படையினருடைய எஸ்டிஎஃபினுடைய பாதுகாப்புடன் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளாக இருக்கின்றன. இதே போன்று கரவாகு காளி கோயில், இந்த கோயில் முற்றாக அழிக்கப்பட்டது. முற்றாக அழிக்கப்பட்டு இன்று முஸ்லிம்களுடைய குடியேற்றம் அங்கு அங்கு ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதேபோல மீனோடைக்கட்டு பிள்ளையார் கோயில், அதே போன்று சம்மாந்துறையில் உள்ள காளி கோயில், காரைதீவு கண்ண கண்ணகியம்மன் கோயில், அட்டப்பளம் மீனாட்சி அம்மன் கோயில், இந்த இது போன்ற பதினேழு கோயில்கள், இந்து கோயில்கள் முஸ்லீம் காடையர்களால் அல்லது முஸ்லீம் கும்பலினால் அழித்து அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன. சில கோயில்கள் முற்றாக இல்லாமல் செய்யப்பட்டு அந்த இடங்களில் இப்பொழுது சந்தைகள் கட்டப்பட்டு அந்த கோயிலின் மூலஸ்தானம் இருந்த இடத்தில் இப்பொழுது அவர்கள் அந்த மாட்டிறைச்சி கடை வைத்திருக்கின்றார்கள். ஒரு கலவரம் நடைபெற்றது. அந்த கலவரத்தில் தமிழர்களுக்கான பாதிப்பு இருந்தது. இருபத்தி மூன்று தமிழ் கிராமங்கள் அழிக்கப்பட்டன. அதில் ஏராளமான கிராமங்கள், அந்த ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. மீனோடை கட்டு, திராய்க்கேணி, பானமை, பாலமுனை, ஒளிவில், சம்மாந்துறை, கரவாகு, தீகவாவி, மாந்தோட்டம், கொண்டைப்பட்டுவான், செம்மன் செம்மணிக்குளம், தங்கவேலாயுதபுரம், உடுமன்குளம், இப்படி ஒரு பெரிய பட்டியல் இருக்கின்றது. இந்த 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 பிரதேசங்கள் எல்லாம் பாரம்பரிய தமிழ் கிராமங்கள். இப்பொழுது மீனோடக்காட்டில் இருக்கின்ற தமிழ் கிரா தமிழ் பாடசாலை, அந்த பாடசாலை சிவராம அவர்களுடைய பாட்டரினால் கட்ட கட்டப்பட்ட பாடசாலை. இந்த அந்த பாடசாலை இப்பொழுது ஒரு முஸ்லீம் பாடசாலையாக பேர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் ஓட்டமாவடியில் இருந்த காளி கோயில், அந்த கோயில் இப்பொழுது அபகரிக்கப்பட்டு அந்த இடத்தில் மார்க்கெட் கட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இவைகள் பரஸ்பரம் நடைபெற்ற விடயங்கள். யாழ்ப்பாணத்தில் இருந்த முஸ்லிம்கள் இந்த கலவர காலத்தில் வெளியேற்றப்பட்டார்கள். முஸ்லீம் கிராமங்களில் இருந்த தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். எனவே இதற்காக மன்னிப்பு விடுதலை புலிகள் கேட்டிருக்கின்றார்கள், தமிழ் அரசியல் தலைவர்கள் கேட்கின்றார்கள், கேட்டிருக்கின்றார்கள், கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள், இனியும் கேட்கப் போகின்றார்கள். இதே போன்று முஸ்லீம் தரப்பு முஸ்லீம் தலைவர்களும் இதை உணர்ந்து கொண்டு இதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் இரண்டு தரப்பும் ஏதோ ஒரு புள்ளிகள் சந்தித்து இந்த இந்த சகவாழ்வு என்கின்றபடியன் அந்த கோ எக்ஸிஸ்டன்ஸ் வருவதற்கான சாத்தியம் இருக்கின்றது.
உண்மையில் கிழக்கு மாகாணத்தில் பாதுகாப்பு படைகள் என்கிற பெயரில் அங்கு ஆயுதங்களோடு முஸ்லிம்கள் வலம் வந்தார்கள் என்கிற ஒரு விடயம் இருக்க, மறுமுனையில் தமிழர்களுடைய காணிகள், அவர்கள் நிலங்கள், அவற்றுக்கு என்ன நடந்தது, எவ்வாறு அந்த கிராமங்கள் அகற்றப்பட்டன, புதிய முஸ்லிம் கிராமங்கள் உருவாக்கப்பட்டன என்பது பற்றிய தகவல்களையும் நாங்கள் பார்க்கலாம். இது இன்னும் ஒரு ஆதாரப்பதிவு ஹிஸ்புல்லாவின் நேர்காணலில் இருந்து வருகிறது.
கோரளை பத்து மத்தி பிரதேச செயலகத்தை நான் தான் உருவாக்கினேன். அதை செய்தது அவ்வளவும் நான் தான். அதற்காகத்தான் எனக்கு இரண்டாயிரம் ஆண்டு கொடும்பாவி எரித்து என்னை தோக்கடித்தார்கள் தமிழ் மக்கள். ரெண்டாயிரம் ஆண்டு என்னை தோக்கடித்ததும், எனக்கு எதிராக ஜோசப் பராஜ் தலைமையிலே மிகப்பெரிய கான்சகத்திலே கொடும்பாவி எரித்ததும் நான் அந்த கோரளை பற்றி மத்தி பிரதேச செயலகத்தை உருவாக்கியதான். அதை உருவாக்கி அதற்கான செயற்பாடுகளை செய்து நான் திறப்பதற்கு வையமே காரியாலயத்தையும் எடுத்து அதற்கு தான் தளபாடங்களையும் நான் தான் பெற்றுக் கொடுத்தேன். என்னுடைய நிதி ஒதுக்கீட்டில் இருந்துதான் அந்த குரலை பத்து மத்திய பிரதேசத்தான ஆரம்ப கட்டத்தான தளபாடங்கள் அவ்வளவும் வாங்கியது. வையமே காரியாலயத்தை புனரமைத்து அதில் தான் நாங்கள் திற திறப்பதற்கு இருந்தோம். ஆகவே அந் அது உட்பட அங்கே இருக்கின்ற ஓட்டமாவடி மத்திய இருக்கின்ற ஆதார மண்டபம், பாலச்சனையில் இருக்கிற கட்டடங்கள், பாடசாலைகள், புதிய புதிய அங்கிருக்கின்ற அவ்வளவு அநேகமான புதிய அத்தனையும் என்னுடைய நிர்வாக காலத்திலே திறக்கப்பட்டது.
தமிழர்களுடைய காணிகள், அவர்களுடைய கோயில்கள் முஸ்லிம்களினால் சுவீகரிக்கப்பட்டன என்கிற ஒரு பதிவு இங்கே வருகிறது. உண்மையில் இவை நடந்ததுதானா? முஸ்லிம் தரப்பினர் இதனை ஒத்துக்கொள்கிறார்களா என்கிற ஒரு கேள்வியினை முன்வைக்கலாம். ஒரு விடயத்தை நாங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் ஒரு பிரதேசத்துக்குள் இருந்த இந்துக்களுடைய மயானம் சவக்காலை என்று பிராந்திய மக்களினால் அழைக்கப்பட்ட ஒரு மயானம் தங்களால் முற்றுமுழுதாக கைப்பற்றப்பட்டது என்றும் அதில் முஸ்லிம்களுக்குரிய கட்டுமானங்கள் உருவாக்கப்பட்டன என்பது பற்றிய விடயத்தையும் அவர் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் போன்று இங்கே ஒப்புக்கொள்கிறார். சில கோயில்கள் அழிக்கப்பட்டன என்பதற்கான சான்றுகளும் வெளிவருகின்றன. இது உண்மையில் அதிர் அதிர்ச்சி தரத்தக்க அல்லது வடக்கில் முஸ்லிம்களுக்கு மட்டுமே பிரச்சனை நடந்ததாக என்று பிரசாரப்படுத்தப்படுகிற ஒரு சூழலில் கிழக்கில் தமிழர்கள் பாதிக்கப்பட்டார்கள், அதற்கு யார் பொறுப்பு என்கிற மிகப்பெரிய கேள்வி இங்கே முன்வைக்கப்படுகிறது.
அந்த அங்கிருந்த ஓட்டமாவடி மக்களுக்கு ஒரு பிரதேசம் கட்டுவதற்கு ஒரு காணி இருக்கவில்லை, ஒரு தேவைக்கு இருக்கவில்லை. அப்பொழுது இருந்த அந்த சவக்காலை அதை அதிலே கட்டுவதற்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது. இருந்தது நான் முன்னின்று அந்த அந்த காணியை முழுமையாக நான் தான் பெற்றெடுத்தேன், நான் தான் அரசுக்கு எடுத்தேன். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்தபோது அந்த அதிகாரத்தை பயன்படுத்த முழு சவக்காலையை நான் தான் பொறுப்பேற்றேன். ஜோசப் பரராஜசிங்கம் உட்பட அப்போது இருந்த எம்பிக்கள் மிக கடுமையாக என்னை எதிர்த்தார்கள், நான் அதை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று. இருந்தாலும் அதை நான் அது பகிரங்கமாக அந்த காணியை பொறுப்பேற்று தான் அந்த காணியிலே இன்று இருக்கின்ற மர்க்கஸ், ஓட்டமாவடி பிரதேச செயலகம், லைப்ரரி, போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் நாம் கட்டி நாம் கட்டலாம். நான் செய்தாக்கா சொல்லவில்லை, நாம் செய்தோம். ஓட்டமாவடி போஸ்ட் ஆஃபீஸ் நாங்கள் கட்டினோம். அந்த காணியை நாங்கள் எடுத்து அவ்வளோ அந்த முழு காணியை நாங்கள் எடுத்தோம். கடும் ஆர்ப்பாட்டம், பிரச்சனை, இந்த புலிகள் எனக்கு மரண தண்டனை வித்தார்கள், இவ்வளோ எதிர்த்தார்கள் என்னோடு. இருந்தபோது அந்த காணியை முழுமையாக பொறுப்பேற்று நாங்கள் எடுத்து தான் அதில் போஸ்ட் ஆஃபீஸை கட்டி, குவார்டர்ஸை கட்டி, அதில் ஒரு பிரதேச செயலகத்துக்கான பிரதேச செயலகத்தை நான் தான் கட்டினேன். ஆகவே அது அவ்வளவு நாங்கள் செய்தோம். அதில் தான் மர்க்கஸு காணியை ஒப்படைத்தோம். அதே போன்று தான் இப்பொழுது கட்டப்பட்டிருக்கின்ற மார்க்கெட் ஓட்டமாடி, அதுவும் நான் தான் கட்டினேன். அதுவும் ஒரு கோயில் காணி. இவ்வளவு பிரச்சனை இருந்தது. இன்று அதில் கோயில் கட்டப்பட்டிருந்தால் ஓட்டமாடி நேரத்தில் கோயில் இருந்திருக்கும். அதை மறந்துவிடக்கூடாது. நான் அதிலே கோயில் இருந்த காணி அது. இவ்வளவு பிரச்சனை இருந்தது. அப்போது இருந்த எம்பிக்கள் துரைராஜசிங்கம் மிக கடுமையாக எதிர்த்து வாதாடினார். மிக கடுமையான நான் மாவட்ட அபிவிருத்தி கொடுத்தார் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தித்தான் அந்த காணியை நான் பொறுப்பேற்றேன். பொறுப்பேற்று பிரதேசம் கொடுத்து ஓட்டமாவடி பள்ளிவாசலை கொடுத்து அதிலே நாங்கள் ஒரு மார்க்கெட்டை கட்டினோம். நான் தான் முதலாவது நிதி ஒதுக்கீடு செய்து அந்த முதலாவது.
உண்மையில் அதிர்ச்சிகரமான ஒரு பதிவு என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு தன்னுடைய அதிகாரத்தை ஒரு கிட்டத்தட்ட அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த மக்களுடைய காணியை எடுத்தோம் என்று சொல்வது என்பது கிட்டத்தட்ட அரசோடு இருந்து பயணிக்கிற முஸ்லிம் அமைச்சர்கள் அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்களுடைய விருப்பங்களுக்கு எதிராக முடிவுகளை எப்படி எடுத்தார்கள் என்பதை வெளிக்காட்டுவதாக. நீங்கள் அதை கேட்கிற பொழுது உங்களுக்கு என்ன தோணியது? நீங்கள் நீங்கள் அங்கே அங்கிருந்து வாழ்ந்தது.
இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு இது அறிந்த விடயம், நாங்கள் இது எங்களுக்கு தெரிந்த விடயம். இப்பொழுதுதான் இது பகிரங்கமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இது பற்றி நாங்கள் ஏராளமாக எழுதினோம், நிறைய எழுதினோம். ஆனால் எங்களுடைய குரல்கள் வெளிவரவில்லை. என்றால் உங்களுக்கு தெரியும், கிழக்கில் வாழுகின்ற தமிழர்கள் தமிழர்களே இல்லை என்கின்ற நிலையில் தான் அநேகமான ஊடகங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே அந்த மக்களுடைய குரல்கள் வெளியே எழுப்பப்படவில்லை. அங்குள்ள அரசியல்வாதிகளும் இது போன்ற பிரச்சனைகளை ஒழுங்குபடுத்துவதற்கு அல்லது இழக்கப்பட்ட பிரதேசங்களை பற்றிய தரவுகளை சேகரித்து வைப்பதற்கு, ஆவணப்படுத்துவதற்கு, செவிகளை சேகரித்து வைப்பதற்கான முயற்சிகளை எதையும் அவர்கள் பெரிதாக எடுக்கவில்லை. ஒரு வரையறைக்குள் செய்வார்கள். தங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை பற்றி பார்த்தார்களே தவிர அந்த மக்களுடைய இருப்பு எதிர்காலம் பற்றிய தரவுகளை ஆவணப்படுத்துகின்ற முயற்சிகளை அவர்கள் இன்றும் செய்யவில்லை. தமிழர்கள் பல தடவைகள் தங்களுடைய பிழைகளை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், ஒப்புக்கொண்டு விட்டார்கள், மன்னிப்பு கோரிவிட்டார்கள், அழைக்கின்றார்கள், வாங்கள் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்திருங்கள் என்று. முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலாக இருக்கட்டும், கடைகளாக இருக்கட்டும், வீடுகளாக இருக்கட்டும், இன்று வரை அது கவனமாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. அதே போன்றதான ஒரு நிலை கிழக்கில் ஏற்பட வேண்டும். இது உங்களுடைய கிராமம், இந்த இடத்தில் தான் உங்களுடைய ஆலயம் இருந்தது, நீங்கள் வாங்கள், நாங்கள் புனரமைத்து தருகின்றோம், நீங்கள் வந்து பூஜை செய்து விட்டு போங்கள். இது முஸ்லிம்களுடைய கிராமம் தான், ஆனால் நீங்கள் நூறு வருடமாக இருக்கின்ற ஆலயம் இங்கு இருக்கின்றது, நீங்கள் வந்து பூஜை செய்து விட்டு செல்லுங்கள், உங்கள் கடமைகளை செய்யுங்கள், நாங்களும் உதவி செய்கின்றோம் என்று கூறுகின்ற மனநிலையில் முஸ்லிம்கள் வருகின்ற நேரத்தில் இந்த பிரச்சனை என்பது